வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா ஆகியோரை நினைவுகூர்ந்து தாம் வணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தை வலுப்படுத்த உள்ளூர் பொருட்களுக்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டுமென்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒரு இன்னிங்ஸ் மற்றும் நூற்று நாற்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் விடுதலைக்காகவும் தேசப்பற்று உணர்வை விதைப்பதற்கும் தங்களின் வாழ்வை அர்ப்பணித்த திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா ஆகியோரை நினைவுகூர்ந்து வணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர்கள் திருப்பூர் குமரன் மற்றும் சுப்பிரமணிய சிவாவின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். திருப்பூர் குமரன் தமது இறுதி மூச்சு வரை தேசிய கொடியை ஏந்தி உயிர் தியாகம் செய்ததன் மூலம் அசாத்திய துணிச்சலையும் தன்னலமற்ற தியாகத்தையும் வெளிப்படுத்தியதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். சுப்பிரமணிய சிவாவின் தைரியமான எழுத்து மற்றும் அனல் பறக்கும் பேச்சின் மூலம் எண்ணற்ற இளைஞர்கள் இடையே தேசப்பற்றை விதைத்ததாக பிரதமர் கூறியுள்ளார். இந்த இரு மாமனிதர்களின் முயற்சிகள் நம் அனைவரின் நினைவிலும் நீக்கமற நிறைந்திருப்பதுடன் ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து நமது விடுதலையை உறுதி செய்த ஏராளமான மக்களின் போராட்டங்களையும் இன்னல்களையும் நமக்கு நினைவுபடுத்துவதாக அவர் கூறியுள்ளார். தேச ஒற்றுமை மற்றும் வளர்ச்சியை நோக்கி நாம் அனைவரும் முன்னேற திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா பங்களிப்புகள் நமக்கு தொடர்ந்து ஊக்கம் அளிக்கட்டும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து துணிச்சலுடன் போராடிய திருப்பூர் குமரன் மற்றும் சுப்பிரமணிய சிவாவின் தியாகத்தை இந்நாளில் நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள செய்தியில் திருப்பூர் குமரனின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவதாக தெரிவித்துள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தை வலுப்படுத்த உள்ளூர் பொருட்களுக்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆந்திர மாநில பிஜேபி சார்பில் திருப்பதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த காதி சந்தா நிகழ்ச்சியில் தாம் பங்கேற்றதை சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சுயசார்பு இந்தியா என்னும் தொலைநோக்கு இயக்கத்தை பிரதமர் தொடங்கி வைத்ததை அமைச்சர் நினைவு கூர்ந்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள், கைவினைக் கலைஞர்கள் மற்றும் குறு சிறு தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்க அனைவரும் உள்ளூர் பொருட்களுக்கு ஆதரவளித்து இந்தியாவை வலுப்படுத்துவோம் என்றும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே சேர்க்காட்டில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். நீர்நிலைகளை தூர்வாருதல், அவற்றின் கரைகளை பலப்படுத்துதல், கால்வாய்கள் தூர்வாருதல் போன்ற பணிகள் மூலம் இந்த ஆண்டு எந்த அளவு மழை பெய்தாலும் அதனை எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது என்று அமைச்சர் கூறினார். மேலும் முப்பது கோடி ரூபாய் செலவில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதுடன் நீர்வழிப்பாதைகளை செப்பனிடுதல், புதிய கால்வாய்களை ஏற்படுத்துதல் ஆகியவற்றுக்காக நூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் திட்டம் செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு துரைமுருகன் தெரிவித்தார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் குடமுழுக்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெறும் என்று மாநில அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மதுரையில் இது தொடர்பாக மாநில அமைச்சர் திரு மூர்த்தி மற்றும் அறநிலையத்துறை உயர் அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சேகர்பாபு, தற்போது மீனாட்சியம்மன் கோவிலில் நடைபெற்று வரும் புனரமைப்புப் பணிகள் டிசம்பர் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று தெரிவித்தார். பிஜேபி மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான உத்தி குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழக பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அநேக இடங்களிலும், அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களிலும், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு அரபிக்கடலின் வடபகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய அரபிக்கடல் பகுதிகளிலும், குஜராத் மற்றும் சௌராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நிகழ்ந்த இடத்தை தேசிய பட்டியல் சமூக ஆணையத்தின் தலைவர் திரு கிஷோர் மக்வானா நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். ராமநாதபுரத்தில் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சியை அமைச்சர் திரு ஆர் காந்தி இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் மனநல அவசர சிகிச்சை மற்றும் மீள் மையத்தை மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தொடங்கி வைத்தார். கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய பட்டமளிப்பு விழாவில் மாநில அமைச்சர் திரு சி வி கணேசன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழை வழங்கினார். திருச்சி மாவட்டம் சோமரசம்பேட்டையில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான சித்த மருத்துவ கட்டிடத்திற்கு மாநில அமைச்சர் திரு கே என் நேரு அடிக்கல் நாட்டினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே கோவூரில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அரியலூர் மாவட்டத்தில் சொட்டு நீர் பாசன வசதியுடன் மரக்கன்றுகள் நடும் பணியினை ஆட்சியர் திரு ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மத்திய அரசின் வளர்ச்சித் திட்டங்களின் செயலாக்கம் குறித்து ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் ஆய்வு செய்தார். சேலம் மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலர்கள் சார்பில் தூய்மையே சேவை இயக்க விழிப்புணர்வு பேரணி சேலத்தில் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஒரு லட்சம் பனை விதைகளை நடவு செய்யும் பணி இன்று தொடங்கியுள்ளது. தேனி மாவட்டம் மேகமலை அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒரு இன்னிங்ஸ் மற்றும் நூற்று நாற்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியின் மூன்றாவது நாளான இன்று வெஸ்ட் இண்டீஸ் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று நாற்பத்தாறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. முன்னதாக இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நானூற்று நாற்பத்தி எட்டு ரன் எடுத்திருந்தபோது ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான அணிக்கு சுப்மன் கில்லும், டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான அணிக்கு சூரியகுமார் யாதவும் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஏர்லைன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீயான்ஷி வாலிஷெட்டி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினொன்று, இருபத்தொன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் சியரா மார்வெலாவை வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் அமெரிக்காவின் ஆண்ட்ரியூ டெல்காடோ இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது.
புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் புனே ஜெய்ப்பூர் அணியையும் குஜராத் பெங்கால் அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா ஆகியோரை நினைவுகூர்ந்து தாம் வணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தை வலுப்படுத்த உள்ளூர் பொருட்களுக்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒரு இன்னிங்ஸ் மற்றும் நூற்று நாற்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.